Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுடே நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா நாலடியார். அந்த old and new syllabus new புக்கிலிருந்து நாலடியார் மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேவா? old and new ஓகேவா? ஃபஸ்ட்டு ஓல்டு புக்கில் பார்க்கலாம். நூல் குறிப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். இந்த நூல் வந்து நானூறு பாடல் கொண்டிருக்கு. டோட்டலாக நானூறு பாடல் இருக்கும். இது நல்ல அறக்கருத்துக்கள் சொல்கிறனால நாலடி நானூறு அப்படின்ற இதில் சொல்கிறாங்க. ஏன் நாலே நாலு அடி தான் இருக்குமே. அடினா லைன் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான்கே அடியில் இருக்கும். நான்கு அடியில் நிறைய நல்ல கருத்துக்கள் சொல்கிறனால இது நாலடி நானூறு அப்படின்ற சிறப்பு பேர் இருக்குது. இந்த நூலை எழுதியது யாருன்னா சமண முனிவர். ஓகேவா? இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பதினெண் கீழ்கணக்கு நூல் ஒன்று, இது நானூறு பாடல் கொண்டிருக்கு. இது நாலடி நானூறு அப்படின்ற சிறப்பு பெயர் இருக்குது. இதோட ஏரியாவிலிருந்து சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. சமண முனிவரில் பாடல் பாடிய தொகுப்பு தான் இந்த நாலடியார். ஓகேவா? நமக்கு தெரிஞ்சது நாலஞ்சு பாயிண்ட் இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பதினெண் கீழ்கணக்கு சொன்னீங்களே, இந்த பதினெண் கீழ்கணக்குடைய விளக்கம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். சங்க நூல்கள் அப்படின்றது என்ன? பத்து பாட்டும் எட்டு தொகையும். சங்க நூல் அப்படின்னாவே ரெண்டு தான், பத்து பாட்டு எட்டு தொகை. பத்து பாட்டு அப்படின்ட்டு பத்து நூல் இருக்கும், எட்டு நூலில் எட்டு நூல் இருக்கும். டோட்டலாக பதினெட்டு நூல்கள் வந்து டோட்டலாக இந்த பதினெண் பத் சங்க நூல்கள் சொல்கிறாங்க. இந்த பதினெட்டு நூல்களையுமே என்ன சொல்கிறாங்கன்னா மேல்கணக்கு நூல்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கொஞ்சம் சங்க காலத்தில் வரப்பட்ட நூல்களை வந்து என்ன நூல்கள் சொல்லலாம்? மேல்கணக்கு நூல்கள், பதினெண் மேல்கணக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்றது என்ன? சங்க காலத்துக்கு பிறகு உருவான நூல்கள் தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல். இந்த தொகுப்புலையும் சரி பதினெட்டு நூல்கள் இருக்குது. பதினெட்டு அப்படின்றா பதினெட்டு அப்படின்ற பொருள். இந்த நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்றதுன்னு சொல்லலாம். பதினெண் மேற் கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலானவை எல்லாமே அறநூல்கள் தான். இந்த கீழ்கணக்கு நூல்கள் எல்லாருமே எல்லா நூலுமே அறத்தை சார்ந்த நூல்கள் தான் ஒன்று இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாட்டு வரிகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதோர் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர் அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. நாயோட கால் விரல் நெருங்கி இருக்கும். இந்த நாயோட கால் விரல் பார்த்தா ரொம்ப நெருங்கி நெருங்கி தான் இருக்குமே. அது போல தான் நம்ம கிட்ட நிறைய சில பேர் என்ன பண்ணுவாங்க, நெருக்கமாகவே இருப்பாங்க. ஆனால் அவங்களால எந்த யூஸும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எந்த விதமான பயன் இல்லாத மாதிரி தான் இருப்பாங்களே. அவங்க நமக்கு ஏன் ஹெல்ப் பண்ணணும், நம்ம ஏன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி அந்த தாட்டில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நட்பு நமக்கு இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன?
வாய்க்கால் தொலைவில் இருக்கக்கூடிய நீரை கொண்டு வரும். இந்த வாய்க்கால் அப்படின்றது பார்த்தீங்கன்னா லாங்காக இருக்கக்கூடிய நீரெல்லாம் இங்கே கொண்டு வரும். அந்த நீரை என்ன பண்ணுவாங்க? வயலுக்கு பாய்ச்சி வெளியே செய்வாங்க. அது போல தான் அந்த வாய்க்கால் எப்படி தொலைவில் இருக்க நீரை கொண்டு வருமோ அது போல தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மனிதர்களும் இருக்காங்க. அவங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ் எவ்வளோ தொலைவு இருந்தால் கூட அவங்க கிட்ட போயிட்டு நட்பை நம்ம தேடிக்கொள்ள வேண்டும். அவங்க கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இல்லை பொருள். நாய்க்கால் அப்படின்றது நாயோடைய கால், ஈக்கால் அப்படின்னா ஈயோட கால், ஈயோட கால் சின்னதாக இருக்கும். ஓகேவா? நன்கணியர் அப்படின்னா நன்கு ப்ளஸ் அணியர், அணியர் அப்படின்னா நெருங்கி இருக்கிறவங்க. ஓகே, நல்லா நெருங்கி நெருங்கி இருப்பாங்களா அவங்க. எண்ணாம் அப்படின்னா என்ன பயன், சேய்மை தொலைவு, செய் வயல் செயல், செய் அப்படின்றது வயலை சொல்லக்கூடியது. அணையார் அப்படின்னா போன்றோர். ஓகேவா? நமக்கு தேவையான இன்ஃப இன்ஃபர்மேஷன் இதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நியூ சிலபஸ் பார்ப்போம். ஐயா செல்வம்னா சொல்லியிருக்காங்கன்னா, பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கும் பல வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கிறாங்க. அதில் ஒரு சில செல்வங்கள் வந்து களவு போகவோ அழியவோ கூடும். ஒரு சில செல்வங்கள்னா செல்வம்னாவே களவாடக்கூடிய நிலைமையில் தான் இருக்குமே. ஓகேவா? அதனால் பெற்றோர்கள் என்ன பண்ணணும், அவங்க குழந்தை சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களை சிறந்ததும் அழியாத ஒரு செல்வத்தையும் சேர்த்து வைக்கணும். எதை பற்றி சொல்கிறாங்கன்னா, அழியாத செல்வம் கல்வி. இந்த கல்வி செல்வத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? பாருங்க, இது சமண முனிவர் அழகாக சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. நாலடியார் அப்படின்ற நூல் வந்து சமண முனிவரால் எழுதப்பட்ட எழுதப்பட்ட நூல். இந்த நூல் பன்னிரெண்டு கீழ்காண நூல் ஒன்று. நானூறு வெண்பாக்கள், வெண்பனா பாட்டு. ஓகேவா? வெண்பான பாடல். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த நூலை வந்து நாலடி நானூறு சொல்லலாம், வேளாண் வேதம் அப்படின்றது சொல்லலாம். திருக்குறள் போல் இந்த நூலுக்கு மூன்று பால் இருக்குது. அறம், பொருள், இன்பம் சொல்லி மூன்று பால்கள் இருக்குது. இந்த திருக்குறளுக்கு இணையாக வச்சு போகிறனால நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி அப்படின்ற தொடர் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போட்ட வரிகள் என்ன பாரு, நாலும் நாலடியார், இரண்டு அப்படின்றது திருக்குறள். ஓகே, ரெண்டுமே சொல்லுக்கு உறுதியானது அப்படின்னு இந்த தொடர் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம பாட்டடி போகலாம். வைப்பு வைப்புழி கோட்படா வாய்த்தீரர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறி செறின் வவ்வார் எச்சம் என்ன ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்ற அளப்பிற. என்ன சொல்கிறான்னா, வைப்புழி அப்படின்றனா பொருள் சேர்க்க வைக்கக்கூடிய இடம், அந்த ஸ்டோரேஜ் பண்ணுறல அந்த பிளேஸ்.
கல்வியை வந்து பொருள் மாதிரி வச்சிருந்தா கூட அதை மற்றவர்களால் கொல்லப்படாது. அதான் மற்றவர்களால் எடுத்து எடுத்துக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறையப்படும். என்னன்னா நம்ம களவும் ஆட முடியாது. அதே போல் ஒருத்தருக்கு கொடுக்குற போது அதுக்கு எவ்வளோ கொடுத்தா கூட அது குறையும் குறைய அளவு குறையாது. ஓகேவா? ஒரு ஆற்று நீர் தோண்டத்தான் அறிவு வளரும். அது போல் இது கற்க கற்க நம்முடைய அறிவு வளர்ந்து கொண்டே போகும். ஓகேவா? மிக சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. எவ்வளோ ஃபேமஸாக அரசராக இருந்தாலும் சரி அந்த செல்வத்தை கவர முடியாது. அதனால் ஒருவர் தன் குழந்தைகளுக்கு கொடுத்து செல்ல வேண்டிய செல்வம் எதுனா கல்வி மட்டும்தான், மற்றவையெல்லாம் செல்வம் இல்லை அப்படின்னு சொல்லி நாலடியாரில் மிக அழகாக நம்ம சமண முனிவர் வந்து இது சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.